சேலம் வரலாற்று சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜே பர்னபாஸ் பேசுகிறேன். இன்னைக்கு வந்து சேலத்தில் வந்து சேலம் புத்தக திருவிழா மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. கடந்த 29ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி வரைக்கும் இந்த புத்தக திருவிழா நடக்குது. இதுல வந்து சேலம் வரலாற்று சங்கத்தின் சார்பாக எங்களுக்கு வந்து அரங்கு எண் 46, அதுல வந்து சேலம் ஹிஸ்டாரிக்கல் சொசைட்டி அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கான ஒரு அரங்கு இங்கே வழங்கப்பட்டிருக்கிறது. மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் இது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதுல வந்து சேலம் வரலாற்றுல முக்கியமான விஷயங்களை நாங்கள் வந்து இதுல காட்சிப்படுத்திருக்கிறோம். அதாவது சேலம் வரலாற்றுல பழைய கற்காலம், புதிய கற்காலம் அப்படின்ட்டு வரலாற்றுக்கு முந்திய காலங்கள், அப்புறம் வரலாற்று காலங்கள்ல, அப்புறமேட்டு ஆங்கிலேயர் ஆட்சி காலம், அப்புறம் சுதந்திர இந்தியா, அப்புறம் இந்திய சுதந்திர போராட்ட காலங்கள், அப்புறம் சேலம் வரலாற்றுல முக்கியமான வரலாற்று சின்னங்கள், கோயில்கள், இவைகளை பற்றியெல்லாம், சிற்பங்கள், இவைகளை பற்றியெல்லாம் காட்சிப்படுத்தி ஒளிப்படங்கள் எல்லாம் வச்சிருக்கிறோம். அதே போல வரலாற்று சின்னங்களை நாங்கள் வந்து அடையாளப்படுத்தி இங்கே வந்து கொடுத்துருக்குறோம். அப்புறம் வந்து சேலம் வரலாற்றுல முக்கியமான ஆளுமைகள், சேலம் வரலாற்று குறிப்பிடத்தகுந்த ஆளுமைகள், சேலம் வரலாற்றிலிருந்து சேலம் தந்த சுதந்திர போராட்ட வீரர்கள், இவங்களை பற்றிய தகவல்களை எல்லாம் இங்கே நாங்கள் வந்து கொடுத்துருக்குறோம். முதலாம் உலகப் போர், இரண்டாம் உலகப் போர், அதுல வந்து சேலத்து வீரர்கள் கலந்து கொண்டது, அவங்கள பற்றிய விஷயங்கள், அவங்கள பற்றிய செய்திகள், இவைகளை எல்லாம் நாங்கள் வந்து இதில் காட்சிப்படுத்தி இருக்கிறோம். அதனால சேலம் வரலாறை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, சேலம் வரலாற்றை பத்தி ஒரு புரிதல் வேண்டும் அப்படின்னு சொன்னா, இது வந்து புதிய கற்காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு பிரீஃப் ஹிஸ்டரி, ஒரு பிரீஃப் ஒரு அவுட்லைன் நாங்கள் வந்து அதுக்கு நாங்கள் முயற்சி எடுத்து பண்ணியிருக்கிறோம். சேலம் வரலாற்றுல முக்கியமான புத்தகங்களையும் நாங்கள் இங்கே காட்சிப்படுத்தியிருக்கிறோம். இதெல்லாம் வந்து இந்த மக்களுக்கு இதெல்லாம் தெளிவாக தெரியணுன்றதுக்காக நாங்கள் இதை சிரத்தை எடுத்து பண்ணிட்டு இருக்கிறோம். என் கூட வந்து ஆல்ஃபர்ட் குணசிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இந்த வரலாற்று சங்க அரங்கில் இருக்காரு. அதே போல ஆசிரியர் முத்தையன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து ஹையர் செகண்டரி ஸ்கூல், எந்த இது? சிங்கிபுரம் ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல இவர் வந்து ஆசிரியராக இருக்காரு. அவர் வந்து அவருடைய சொந்த கலெக்ஷன்ஸ், தொல்லியல் சின்னங்கள் எல்லாம் அவருடைய சொந்த கலெக்ஷன்ஸ் கொண்டாந்து டிஸ்பிளே வச்சிருக்காரு. அது அப்புறம் அதுல வந்து முக்கியமா பார்க்க வேண்டியது நியோலித்திக் ஸ்டோன் இம்ப்ளிமெண்ட்ஸ், அதாவது புதிய கற்கால கல் ஆயுதங்கள், அப்புறம் அந்த அவங்க பயன்படுத்தின அந்த பானை ஓடுகள், அப்புறம் இதுல வந்து முக்கியமா கல் மாரிகள், ஃபாசில்ஸ், அப்புறம் அந்த காலத்துல மன்னர்கள் காலத்துல பயன்படுத்துற குறுவாள், அந்த மாதிரி நிறைய சின்னங்களை வந்து அவர் வந்து எடுத்து இதுல வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்கிறாரு. அதை இந்த மாதிரி தொல்லியல் சின்னங்கள் எல்லாம் நாங்க காட்சிப்படுத்தி இருக்கிறோம். இதுல வந்து சேலம் வரலாறு நல்லா புரிஞ்சுக்கணும். சேலம் வந்து நம்முடைய பெருமை, அதை வந்து நம்ம பறைசாற்றணும். சேலம் வரலாறை பாதுகாக்கணும். சேலம் வரலாற்றை பறைசாற்றும் அந்த வரலாற்று சின்னங்களை நம்ம பாதுகாக்கணும். அவைகளை பற்றிய ஒரு விழிப்புணர்வு, ஒரு புரிதல் வேணும் அப்படின்றது தான் எங்களுடைய நோக்கம். இந்த காரியத்துல எங்களுக்கு உதவி செஞ்ச சேலம் மாவட்ட நிர்வாகம், சேலம் கல்வித்துறை, அவங்களுக்கு நாங்க வந்து தமிழக அரசுக்கும் நாங்க வந்து சேலம் வரலாற்று சங்கத்தின் சார்பாக எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் பி முத்தையன், அரசு மேல்நிலைப்பள்ளி, சிங்கிபுரம். சிங்கிபுரத்தில் எங்கள் ஸ்கூலில் இதை விட 3 மடங்கு அதிக அளவில் வச்சிருக்கிறேன். நான் ஒரு சின்ன குட்டி மியூசியமாகவே வச்சிருக்கிறேன். இன்னைக்கு 46ல் நம்ம வரலாற்று ஆய்வுக்குழு சார்ந்ததுக்காக நான் வந்து இங்கே வந்து டிஸ்பிளே பண்ணி வச்சிருக்கிறேன். இது வந்து திருவக்கரையிலிருந்து கொண்டு வரப்பட்ட கல்மரம். இந்த கல்மரம் வந்து கிட்டத்தட்ட 2 கோடி ஆண்டுகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அங்கே இருக்குது, 2 கோடி ஆண்டுகள் இருக்கு, கட்டாயமாக 2 கோடி ஆண்டுகள். இது குருவால் பக்கத்தில் இருக்குது. இன்னும் ரெண்டு மூணு குருவால்கள் வந்து இந்த ஸ்கூலில் வச்சிருக்கிறேன். அது இன்னைக்கு கொண்டு வர்றதுக்கு ரெண்டு கொண்டு வந்திருக்கிறேன். இது வந்து வெவ்வேறு ஊர்களில் கிடைக்கப்பட்டது. ஆனால் வெவ்வேறு ஊர்களில் கிடைக்கப்பட்டாலும் அந்த அமைப்பு, இந்த டிசைன்ஸ்லாம் எப்படி ஒரே மாதிரி இருக்குதுங்கிறதான் தெரியல. அது கேள்விக்குரியதாக இருக்குது. இது வந்து பெரம்பலூர் மாவட்டம் சாத்தனூர். இங்கேயும் கல்மர பூங்கா இருக்குது. அதே நேரத்தில் கடல்வாழ் உயிரினங்களுடைய எச்சங்கள், இந்த படிமங்கள் பாருங்க இருக்குது பாருங்க. இது வந்து ஓலைச்சுவடி. இது பெருசாக நல்லாவே இருந்தது. ஆனால் காலம் போக போக ஒரு 4-5 வருஷமாக வீணாயிடுச்சு. இது முதுமக்கள் தாலி. முதுமக்கள் தாலியுடைய விளிம்புகள் இது. அந்த பானையில் உள்ள கருப்பு பாருங்க, எவ்வளோ ஷைனிங்காக இருக்கு பாருங்க. சிவப்பு, கருப்பு, சிவப்பு மண் பானைகள். ஆமாம், அதே மாதிரி முதுமக்கள் தாலினுடைய இந்த பேட்டர்ன் என்னன்னு தெரியல, இதே எனக்கும் தெரியல. இந்த பாருங்க, இதே மாதிரி பேட்டர்ன் வந்து இருக்குது. இன்னும் எங்கள் ஸ்கூலில் வச்சிருக்கிறேன். இதோட சார்ந்த இன்னொரு பகுதி இருக்குது. ஆனால் இப்போ இது பார்வைக்கு நான் கொண்டு வந்து வச்சிருக்கேன். இதே மாதிரியோட முதுமக்கள் தாலி சேலம் அருங்காட்சியகத்திலையும் வச்சிருக்கிறாங்க. இது வெவ்வேறு ஊர்லேருந்து கொண்டு வரப்பட்டது. இது முதுமக்கள் தாலி. முதுமக்கள் தன்னுடைய பேட்டர்ன் பாருங்க, டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் பேட்டர்ன்ஸ். இந்த முதுமக்கள் தாலிக்குள்ளார தான் இது எல்லாமே இருந்தது. அப்போ சங்க காலங்கிறது எப்படி அப்படின்னா, கிமு 300இலிருந்து கிபி 300 வரை. இப்போ இந்த 600 ஆண்டுகள் இடைப்பட்ட இந்த காலகட்டத்தில் அதற்கு தாண்டிய நாட்கள்லையும் ஆண்டுகள்லையும் இந்த மாதிரி வச்சிருக்காங்க, இருந்திருக்கிறாங்க. பெருங்கல் வட்டம் அப்படிங்கிற இடத்துலையும் இந்த மாதிரி முதுமக்கள் தாலி இருக்குது. இது இரும்பு உருக்கியிருக்கிறாங்க. இரும்பு கிடைக்கப்பட்ட கனிமங்கள்ல இருந்து இரும்பு உருக்கி கம்பியாக நீட்டப்பட்ட இந்த குழல் ஒன்று இருக்குது பாருங்க.
அதே மாதிரி தட்டையாகவோ அல்லது உருட்டாகவோ அந்த இரும்பை பயன்படுத்துறதுக்கு உண்டான அடையாளங்கள் இது சிங்கிபுரத்தில் தான் கிடைச்சது. சிங்கிபுரம் எங்க இருக்குது அப்படின்னா வாழப்பாடி வட்டம், சேலம் மாவட்டம். இது பெரும்பாலும் சிங்கிபுரத்திலிருந்து எடுக்கப்பட்டது தான். இது இரும்பிலிருந்து வெளியேறிய கழிவுகள், இரும்பு தாது உருக்கு எச்சம் அப்படின்னு கொடுத்துருக்குறோம். இது புதிய கற்கால கருவிகள். இது புதிய கற்கால கருவிகள் கிட்டத்தட்ட 6000 ஆண்டுகளுக்கு பழமையானது. பழைய கற்கால கருவியை கண்டுபிடிச்ச ராபர்ட் புரூஸ் வுட்டுக்கு பிறகு இது ராபர்ட் புரூஸ் வுட் பாருங்க இங்க இருக்கிறார். இவர் தான் பழைய கற்கால கருத்தை கண்டுபிடிச்ச பழைய கற்கால வாழ்விடங்களையும் பழைய கற்கால கருவிகளையும் இவர் தான் முதல் முதலா இந்தியாவில் கண்டுபிடிச்சார். அது எங்க இருக்குன்னா பல்லாவரம், சென்னை, குடியம் குகை. அங்கதான் பழங்கால மக்கள் வாழ்ந்ததற்கான தடயங்களையும் அங்கு கிடைக்கப்பட்ட பொருள்களையும் ராபர்ட் புரூஸ் வுட் தான் எடுத்தார், கண்டுபிடிச்சார், இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்தினார். அவருடைய கல்லறை தோட்டம் எங்க இருக்குதுன்னா ஏற்காடுல இருக்கு. அதற்கு பிறகு நெருப்பையும் சக்கரத்தையும் கண்டுபிடிச்சதுக்கு பிறகு தான் இந்த புதிய கற்கால கருவிகளை கண்டுபிடிச்சு பயன்பாட்டுக்கு வச்சிருந்தான். இது கனிமங்கள். இது என்ன கனிமங்கள் பாருங்க, ஷைனிங்காக இருக்கு. என்ன கனிமங்கள் தெரியல, இருந்தாலும் மாணவர்களுக்காக வச்சிருக்கிறேன். இதுவும் கனிமங்கள் தான். இது என்னன்னு தெரியல. இதுவும் இந்த குறுக்கு வட்டத்துல இந்த கல்லை ஏன் தொலை போட்டாங்க அப்படிங்கிறதுன்னு தெரியல. எதற்காக தொலை போட்டாங்க, என்ன பயன்பாட்டுக்கு அப்படின்னு தெரியல. ஒரு சிலர் என்ன சொல்றாங்க, கதவுக்கு வைக்கிறதுக்காக பயன்படுத்திருக்காங்க. கதவு அந்த காலத்துல பயன்படுத்தப்பட்ட கதவுகள் இருக்கு இல்லையா, சாதாரண கதவுகள் தான் இருக்கும், சாதாரண கதவுகள் பயன்படுத்துறதுக்காக பயன்படுத்திருப்பாங்க. இல்லை, அது இல்லை. இது வந்து ஒரு சங்கிலியை பிணைக்கப்பட்டு கைதிகளுக்கு இப்போ காலில் கட்டி விட்டுருவாங்க, நடக்க முடியாத அளவுக்கு அப்படின்னு சொல்றாங்க. வெவ்வேறு கருத்துக்கள் இருந்தாலும் பார்வைக்கு, மாணவருடைய பார்வைக்கு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கு. இது கொடுமணல். கொடுமணல்ல கிடைக்கப்பட்ட படிக்கல். இது எப்படி அப்படின்னா, கொடுமணல்ல ஆய்வு நடந்தது. அந்த ஆய்வுல கண்டுபிடிக்கப்பட்ட பொருட்களுடைய எச்சங்கள் இது. காரணம் என்னன்னா, அங்க கொடுமணல்ல வந்து கிரேக்க ரோமானிய வணிகம் நடந்திருக்குது. அங்க வைர வைடூரிய கற்கள் புழக்கத்துல இருந்திருக்குது, பயன்பாட்டில் இருந்திருக்குது. அதை மீறி கிடைக்கப்பட்ட பொருள் தான் இது. இது சுங்கன் சொல்லுவோம். இந்த சுங்கன்னா சாதாரணமாக புகையிலை போட்டு இப்போ என்ன எப்படி நம்ம சிகரெட் பீடி குடிக்கிறோமோ அதே போல சங்க காலத்திற்கு பிந்தைய காலத்திலையும் இது தொடர்ந்தது. இது பசால்ட் ராக். பசால்ட் ராக்னு எரிமலை குழம்பிலிருந்து வெளியேறிய அது. இந்த பாறை குழம்பு, பாறை இறுகி பாருங்க, பாறையை மறைச்சு. இதில் தான் சிற்பங்களையும் வந்து குடைவரை கோயில்களையும் ஈஸியாக உடைக்கிறதுக்கு அந்த கால மன்னர்களுக்கு எளிமையாக இருந்தது. ராஷ்டிரகூடர்கள் இந்த குடைவரை கோயில்கள் தான் எலிஃபண்டா கேவில் இப்படி குடைவரை கோயில்களை அமைச்சிருக்கிறாங்க. இந்த எலிஃபண்டா கேவ்ல இருந்து கொண்டு வந்தது தான் இது. இது எங்க இருக்குது அப்படின்னா மும்பையில் இருக்கு. மும்பையில் இருக்கு. அது வந்து எலிஃபண்டா கேவ் மும்பையில் இருக்கு. அஜந்தா எல்லோரா எங்க இருக்குதுன்னா அவுரங்காபாத்தில் இருக்குது. அதுவும் மகாராஷ்டிராவுடைய மாநிலம் தான். அதில் காட்சிக்கு வச்சிருக்கிறேன். நன்றி.
சார், என்னோட பெயர் பெருமாள். பட்டதாரி ஆசிரியராக அருணாச்சலமலையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். வரலாற்று சங்கத்தோட இணைஞ்சு நானும் பணிச்சிட்டு இருக்கேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இது ஒரு மைல்கல். இந்த மைல்கல் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்க ஆரகலூரில் இருந்துச்சு. இப்போ தற்சமயம் அருங்காட்சியகத்தில் வச்சுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஸ்வஸ்தி ஸ்ரீ மகதேசன் பெருவழி காஞ்சிபுரம் அப்படின்னு சொல்லியிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னாக்க 1, 2, 3, 4, 5, 6 மொத்தம் 18 குழிகள் இருக்குது. இது ஒரு மைல்கல். இந்த மைல்கல் பார்த்தீங்கன்னா நம்ம பொதுவாக நம்ம சேலம் டு சென்னை போகும் பொழுது 230 கிலோமீட்டர் இந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ தூரம் இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு போர்டு வச்சுருப்பாங்க. இது அந்த காலத்தில் போர்டுக்கு பதிலாக ஒரு கல்வெட்டாக வச்சுருக்காங்க. இந்த குழிகளை எண்ணி நம்ம எவ்வளோ தூரம் இருக்குன்னு சொல்லி நம்ம கணக்கிடலாம். ஒரு குழி வந்து பார்த்தீங்கன்னாக்கா 15 கிலோமீட்டர் குறிக்கும். இது மொத்தம் 225 கிலோமீட்டர். ஆரகலூர்ல இருந்து காஞ்சிபுரத்துக்கு 225 கிலோமீட்டர் அப்படிங்கிறத இதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த காலத்து மைல்கல் இது. இப்போ நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா பன்றி குத்தி பட்டன், காட்டு பன்றி குத்தி பட்டன். பன்றி எல்லாம் காட்டு பன்றி குத்தி பட்டன். அதாவது ஒரு அவங்களுடைய மேய்ச்சல் நிலங்கள் பகுதியில் மலைப்பகுதிகளில் பன்றிகள் வந்து அவங்களுடைய விளைநகல் நிலத்துக்குள்ள பூந்து அட்டகாசம் பண்ணிட்டு இருக்கோம். அந்த பன்றிகளை தடுக்க போய் அது இவங்களை அட்டாக் பண்ணி இவங்களை சாகடிச்சிருக்கோம். அதனால அந்த வீரன் இறந்து போயிருப்பாரு. அதனால அந்த வீரன் இறந்து போனனால அவருக்கு எடுக்கப்பட்ட நடுகல் அது. இந்த வீரனுடைய பார்த்தீங்கன்னா அவருடைய மனைவியே இறந்து போயிருப்பாங்க. அதனால இது ஒரு சதி அப்படின்னு சொல்லலாம். அந்த மனைவி இறந்தனால தான் அவங்க மனைவியை காட்டுறாங்க. இதுல பார்த்தீங்கன்னா இந்த பன்றி உங்களுக்கு வேட்டையாடும் பொழுது பன்றி அட்டாக் பண்ணிட்டாரு, அம்பு குத்தி இருக்கு பாருங்க. கூடவே இவருடைய வேட்டை நாய் ஒண்ணு அவர் பின்னால வந்து இங்க பாருங்க கடிக்குது பாருங்க, வேட்டை நாய். இதுதான் இயற்கையான வேட்டையாடுதல் காட்சிக்குரிய அமைப்பு நடுகல் அது. இந்த நடுகல் பார்த்தீங்கன்னாக்க நம்ம நினைப்போம் என்னப்பா காட்டுப்பன்றிக்கெல்லாம் ஒரு நடுகல் எடுப்பாங்களேன்னு சொல்லி. புலியை விட மோசமானது காட்டுப்பன்றி. அவ்வளோ ஒரு ஃபோர்ஸானது இந்த காட்டுப்பன்றி. அதனால இந்த பன்றியை அடக்கிறதுனால இந்த வீரன், அதாவது பன்றியோட சண்டையிட்டு இந்த இறந்து போன வீரனுக்கு எடுக்கப்பட்ட நடுகல் தான் இந்த காட்டுப்பன்றி குத்தி பட்டான் நடுகல். இது கருந்துறையில இருக்கிற பக்கத்துல அருணாங்கிற கிராமத்துல இருக்கு. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் மாலை வாழ்த்துக்கள். நம்ம வந்து இப்போ இருக்கிற இடம் வந்து சேலம் மாவட்டத்தில் நடைபெற புத்தக கண்காட்சியில் 46வது புத்தக ஸ்டால் இது. ஆக்சுவலாக இது சேலம் ஹிஸ்டாரியல் சொசைட்டின்னு சொல்லி இதில் வந்து மிஸ்டர் பர்னபாஸ் நம்மளுடைய சேலம் ஹிஸ்டாரியல் சொசைட்டியுடைய முதல் பொதுச் செயலாளர் மற்றும் சார் வந்து பிஜி அசிஸ்டண்டாக இருக்கிறாங்க. சார் வந்து அஸ்லம் சொல்லி ஹோமியோபதி டாக்டர் அவர். இப்போ சார் மார்ட்டின் சார் இந்த வீடியோவை எடுத்துட்டு இருக்கிறாரு. ஆக்சுவலாக இந்த நிகழ்வு என்ன அப்படின்னா, சேலத்தில் நமக்கு கொடுக்கப்பட்ட ஸ்டாலில் சேலத்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து நாம் வந்து ஆவணப்படுத்துகிறோம். இன்றைய நிகழ்வு நாளைய வரலாறு அப்படின்னு சொல்லி வரலாறை பற்றி சொல்லும்போது சொல்கிறாங்க. நம்ம இங்கே இருக்கிற விஷயங்கள் சேலத்துடைய வரலாறு சொல்லும்போது ப்ரூஃபோடு மட்டுமே சொல்கிறோம். அது இல்லாமல் சேலத்தை பற்றி வரலாறு சம்மந்தப்பட்டது வந்து Salem historic society Barnabas sir மூலியமா தலைமையில் நிறையா வந்து கலெக்ட் பண்ணி வச்சிருக்கோம். ஆனால் இதில் நம்ம கொடுத்த இடத்துல எதை வந்து மக்களுக்கு தெளிவாக காட்ட முடியுமோ அந்த இடத்த மட்டும் நாம் இப்போ வந்து முதன்மைப்படுத்துகிறோம். இதில் வந்து என்னோட சார்பாக நான் நினைக்கிறது என்னன்னா, ரொம்ப பழச ஒன்று காட்டலாம், ஒரு விஷயத்தை காட்டலாம். என் மக்கள் வந்து இன்னும் பார்க்கல, சேலத்து மக்கள் பார்க்கல, ஏன் தமிழ்நாட்டு மக்களை கூட பார்த்துட்டு வாய்ப்பில்லை, யூடியூப்லேயும் இல்லை இது. அது இல்லாமல் ஆவண படங்கள் எதுலையும் இல்லை. இது என்ன விசேஷம் அப்படின்னா, இந்த இடத்த நான் குறிப்பிடுறது வந்து கல்திட்டை. இது வந்து செவந்தாம்பட்டின்னு சொல்லி ஒரு இடத்துல இருக்கு. இது ஆக்சுவலாக எந்த இடத்துல இருக்குன்னா, சேலத்துல வீரபாண்டின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல இருந்து மல்லூர் போற வழி 4வது கிலோமீட்டர் செவந்தம்பட்டின்னு சொல்லி ஒரு இடம் இருக்கு. இது மல்லூர்ல இருந்து வரலாம். இந்த இடம் என்ன விசேஷம் அப்படின்னா, இந்த இடத்துக்கு பக்கத்துல வந்து திருமணி முத்தாறு வந்து ரன் ஆயிட்டு இருக்கு. இப்போ தண்ணி ஓடிட்டு இருக்கு. திருமணி முத்தாறு உற்பத்தி ஆகிற இடம் கிழக்கு தொடர்ச்சி மலை சேர்வாயன் மலை பகுதியிலிருந்து 3 ஓடைகளா ரெடி ஆகி அப்படியே செங்கலணைக்கு வந்து ஒரு ரிவரா சேலத்துக்குள்ள பூந்து அப்படியே வருது. கந்தம்பட்டி பைபாஸ் வழியா இப்படியே அந்த பக்கம் வரும்போது இந்த இடத்து பக்கத்துல அந்த ஆறு வந்து போயிட்டு இருக்கு. ஒரு ஹாஃப் ஃபர்லாங் டிஸ்டன்ஸ்ல தான் அந்த ஆறு இருக்கு. ஒண்ணு வந்து இது இந்த கல்திட்டையில் என்ன விசேஷம்னா, இதுல பாறை ஓவியங்கள் நிறைய இருக்கு. இதை பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, நமக்கு ஒரு திருமணி முத்தாருக்கு சேலத்துக்கு ஒரு நாகரிகம் இருந்திருக்கும் அப்படிங்கிறது இதுல வந்து நிரூபணமாகுது. இந்த கல்திட்டையில வந்து நம்ம நேரடியா போய் எங்க டீம் சேலம் வரலாற்று சங்கம் நேரடியா போய் 2-3 தடவை சந்திச்சு போய் பார்த்தோம். அதுல வந்து இது உள்பகுதியில இருந்து பாத்தீங்கன்னா மேல இந்த சைடுல இந்த சைடுல பல பாறை ஓவியங்கள் இருக்கு. அந்த ஓவியங்களை ஒரு பகுதி ஒரு சிலது மட்டும் இந்த இடத்துல காட்சிப்படுத்திருக்கோம். அதுல முக்கியமா இந்த இரண்டு பேர் டான்ஸ் ஆடுற மாதிரி உருவங்கள் இருக்கு. அது இல்லாம மான் உருவம் இருக்கு. நிறைய வந்து உருவங்கள் இந்த இடத்துல இருக்கு. இதை வந்து நம்ம ஆர்காலஜி டிபார்ட்மெண்ட்ல கேட்கும்போது இது வந்து சிந்து சமவெளி நாகரிகத்தோட ஒத்து போதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது தொல்லியல் துறை வந்து இதை வந்து நம்ம முன்படுத்துவோம், இதை முன்னெடுத்து செய்வோம்னு சொல்லியிருக்காங்க. அதுல வந்து நம்மளுடைய மாண்புமிகு நம்மளுடைய சுற்றுலாத்துறை அமைச்சர் மிஸ்டர் ராஜேந்திரன் சார் வந்திருந்தாரு. பார்க்கும்போது அவர்கிட்ட இதை ஆவணப்படுத்தி காட்டியிருக்கோம். அது வந்து முன்னெடுத்து நம்ம செய்வோம்னு சொல்லியிருக்காங்க. மாண்புமிகு நம்மளுடைய சேலத்துடைய கலெக்டர் அம்மா வந்திருந்தாங்க. அவங்களும் பார்த்துட்டு இதை வந்து நம்ம முன்னெடுத்து இதுக்கு உண்டான ஸ்டெப் எடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. இந்த கல்திட்டை வந்து பார்க்கும்போது சுமார் ஒரு 5000ல இருந்து 10,000 வருஷம் இருக்கலாம். அது வந்து நாம வந்து அந்த மாதிரி ஒரு ஆய்வு செய்யாம சொல்லக்கூடாதுன்றது தான் உண்மை. வரலாறை மாத்தி சொல்லக்கூடாது. இது உண்மையான வரலாறு வந்து தொல்லியல் துறை தான் நமக்கு சொல்ல போறாங்க. அவங்க கண்டிப்பா அதை செஞ்சு காட்டுவாங்க. இது வந்து நாகரிகமா ஒரு காலத்தை கண்டுபிடிச்சி இது எல்லாத்தையும் வெளியே வரும்போது திருமணி முத்தாறு எப்படி கீழடி நாகரிகமோ நம்மளுடைய ஆதிச்சநல்லூர் நாகரிகம், இந்த மாதிரி பல நாகரிகங்கள் ஆத்த ஒட்டி இருந்த நாகரிகம் மாதிரி இது ஒரு நாகரிகமா இருக்கலான்றது எங்களுடைய கருத்து. நன்றிகள் நண்பர்களே.
சேலத்தில் வந்து புத்தக திருவிழா வெகு விமர்சையாக எழுச்சியோடு மக்கள் ஆதரவோடு நடந்துட்டு இருக்கு. இந்த புத்தக திருவிழாவில் ஒரு முக்கியமான ஸ்டால் 46ஆம் நம்பர் ஸ்டாலில் சேலம் வரலாற்று சங்கம், சேலம் ஹிஸ்டாரிக்கல் சொசைட்டி வந்து ஒரு ஸ்டால் போட்டிருக்காங்க. இது எல்லாருமே வரவங்க எல்லாருமே புத்தகங்கள் வாங்கிட்டு இந்த ஸ்டாலுக்கு வரணும். இதில் சேலத்தினுடைய அரிய வரலாற்று சின்னங்கள், அரிய கல்வெட்டுகள், நடுக்கல்கள், வீரக்கல்கள், சேலத்தினுடைய கோட்டைகள், இந்த மாதிரி எல்லா இயற்கை ஸ்தலங்கள், இயற்கை இடங்கள், இதோட அரிய புகைப்படங்கள் எல்லாம் சேகரித்து அதை பற்றி விவரங்களோட டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் விளக்குறதுக்கு வரலாற்று சங்க உறுப்பினர்கள் ஞானதாஸ், பாபு சானவாஸ், ஆல்பர்ட் இவருங்க எல்லாருமே இருக்காங்க. அதெல்லாம் சேலத்தை பற்றிய புத்தகங்கள்லாம் பார்வைக்கு வச்சிருக்கிறாங்க. சேலத்தில் பிறந்த எல்லாருமே இந்த ஸ்டாலை வந்து அவசியம் பார்த்தா நம்ம சேலம் எப்படியெல்லாம் கடந்து வந்திருக்கு, சேலம் வந்து 150வது சேலம் ஆண்டு விழாலாம் கொண்டாடுற நேரத்தில் இந்த சேலத்தின் பெருமைகள் சிறப்புகளை எல்லாம் ஒரே இடத்துல பார்க்கணும். சேலத்தினுடைய ஆளுமைகள், சேலத்தில் இருக்கக்கூடிய அருவிகள், இதெல்லாம் வந்து மிக அரிய புகைப்படங்கள். எந்த புத்தகத்திலையும் எந்த இணையத்திலையும் கிடைக்காத தகவல்கள் எல்லாம் இதில் கிடைக்குது. ஸோ இந்த பாறை ஓவியங்கள், இந்த சேலம் வரலாற்று சங்கத்தினர் உடைய பணி பாராட்டுக்குரியது, ஒப்பில்லாதது. நான் வந்து ஒரு வரலாற்று சின்னங்களை பார்க்க வேண்டும் என்ற ஒரு ஆர்வலோடு இங்கே வந்து இதை பார்த்தேன். நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டேன். இளைய தலைமுறையினர், அடுத்த ஜெனரேஷன் 2G 3G 5G தலைமுறை எல்லாருமே வந்து இந்த வரலாற்று சங்கத்தினுடைய 46வது ஸ்டால் புத்தக திருவிழா 9ஆம் தேதி வரைக்கும் தான் இருக்குது. உடனே வந்து இந்த ஸ்டாலை பார்த்து நீங்கள் உங்களுக்கு வந்து நல்ல பெரிய ஆதரவு கொடுத்து இந்த இவங்களை ஊக்குவிக்க வேண்டும். நமது கடமை அது. நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க சேலத்தை பற்றி. சேலம்னா அது ஒரு கெத்து. நன்றி, வணக்கம்.